அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது. நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்தால் நீங்கள் நிச்சயமாக அதிர்ச்சியடைவீர்கள். மரணம் ஒரு உண்மையானது. ஆனால் அல்லாஹ் தாலா ஒருவரை காப்பாற்ற விரும்பினால் எவராலும் அவரை கொல்ல முடியாது. அதேபோல் அவன் ஒருவருக்கு மரணத்தை விதித்தால் உலகமே ஒன்று சேர்ந்தாலும் அவரை காப்பாற்ற முடியாது. சில நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தானில் ஏற்பட்ட வெள்ளத்தில் ஒரு குடும்பத்திற்கு முழுவதும் இதுதான் நடந்தது. மக்கள் அங்கு இருந்தனர், நேரம் இருந்ததுவானால் யாராலும் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. இந்த வீடியோவும் அந்த நாட்டைச் சேர்ந்தது. இது எப்போதையது என்று எனக்கு துல்லியமாக தெரியவில்லை. ஆனால் அல்லாஹுவின் அதிசயமும் இயற்கையின் மகத்துவமும் இந்த வீடியோவில் தெரியும். அது உங்களை நிச்சயமாக அதிர்ச்சியடையச் செய்யும். ஒரு துணிச்சலான இளைஞன் இந்த பெண்களின் உயிரை காப்பாற்றியது இந்த வீடியோவில் தெரியும். நண்பர்களே, இந்த பெண்கள் வெள்ளத்தின் புயலில் சிக்கிக் கொள்கிறார்கள். சுற்றிலும் தண்ணீர் மட்டும் மேதண்ணீரின் அலைகள் தாக்குகின்றன. இருப்பினும் அல்லா தாலா இந்த பெண்களின் உயிரை காப்பாற்றியது எப்படி? வீடியோவில் பார்க்கலாம். சுற்றிலும் வெள்ளத்தின் கடல். இந்த வெள்ளத்தின் நடுவில் ஒரு மலையின் உச்சியில் இரண்டு பெண்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களைச் சுற்றி தண்ணீர் அலைகளாக தாக்குகிறது. தண்ணீரின் ஓட்டம் மிகவும் சக்தி வாய்ந்தது. பெரிய பெரிய கற்கள் கூட அதனுடன் ஒழுகிச் செல்கின்றன. ஆனால் அல்லாஹுவின் மகத்துவத்தையும் இயற்கையின் சக்தியையும் பாருங்கள். இவ்வளவு பெரிய வெள்ளத்தின் நடுவிலும் இந்த பெண்களை பாதுகாப்பாக வைத்திருக்கிறது. இந்த பெண்கள் அங்கிருந்து தப்பிக்க முயற்சிக்கவில்லை. தண்ணீரின் ஓட்டம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. ஒரு பெரியவருக்கே பயமுறுத்தும் வகையில் இருந்தது. இவர்கள் சிறிய பெண்கள் மட்டுமே. இந்த இக்கட்டான நிலையிலிருந்து எப்படி தப்பிப்பது என்று அவர்களால் எந்த வழியையும் காண முடியவில்லை. ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களை உயிருடன் காப்பாற்ற முடிவு செய்திருந்தான். இந்த பெண்கள் தங்களை அல்லாஹுவின் கைகளில் ஒப்படைத்தது போல் தோன்றுகிறது. அவர்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருந்தது, அவர்களின் இறைவன் நிச்சயமாக ஒரு தூதரை அவர்களுக்காக அனுப்புவான் என்று. பல நேரம் இந்த பெண்கள் இந்த வெள்ளத்தின் நடுவில் சிக்கிக் கொண்டிருந்தனர். திடீரென ஒரு நபரின் கவனம் இந்த மலையின் உச்சியில் சிக்கியிருந்த இந்த பெண்களை நோக்கி செல்கிறது. இதுவும் அல்லாஹுவின் விருப்பமாக இருந்தது. அவர் அங்கு சென்றார். அவரது பார்வை இந்த வெள்ளத்தின் நடுவில் இருக்கும் பெண்களை பார்த்தது. அது மட்டுமல்ல, அவரது துணிச்சலையும் நம்பிக்கையின் உற்சாகத்தையும் பாருங்கள். அவர் ஒரு கயிறு எடுத்து இந்த பெண்களை காப்பாற்றுவதற்காக அந்த வெள்ளத்தின் புயலுக்குள் குதித்தார். ஒரு கயிற்றின் உதவியுடன் அவர் இந்த இரண்டு பெண்களையும் பாதுகாப்பாக மீட்டார். இந்த காட்சியை பார்த்து மேலும் பலர் அங்கு உதவிக்கு வந்தனர். நண்பர்களே, நினைவில் கொள்ளுங்கள், ஒரு மனிதனின் உயிரை காப்பாற்றுவது அல்லாஹூ ஒரு பெரிய செயலாக கருதுகிறான். அது நமது நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும்.
குர்ஆனில் அல்லாஹூ கூறுகிறான், ஒரு மனிதனின் உயிரை காப்பாற்றியவன் முழு மனித இனத்தின் உயிரை காப்பாற்றியவனாகும். இதிலிருந்து தெளிவாகிறது, ஒருவரை இக்கட்டில் காணும்போது உன்னால் அவருக்கு உதவ முடியுமானால் அது உனது நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும். மறுமையில் இதற்கு பெரிய பலனும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். அல்லாஹு தஆலா நமக்கும் இத்தகைய உறுதியான நம்பிக்கையை தரட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதை பற்றிய உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பிரிவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற நல்ல வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாது.